செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரும் சித்திரை கிருத்திகை. நரகமாக இருந்து கொண்டிருக்கும் உங்கள் வாழ்க்கை சொர்க்கமாக மாற வேண்டுமா? இந்த நாளை பயன்படுத்துங்கள். இந்த நாளில் முருகபெருமானை வழிபட்டால் கஷ்டங்கள் காணாமல் போய்விடும். ஒரு நொடியில் உங்கள் ஏழ்மை நிலை மாறிவிடும். சொந்த வீடு வாங்க இந்த நாளை பயன்படுத்துங்கள். தோற்று நிற்கும் உங்கள் வாழ்க்கை வெற்றியடைய போகிறது. வியாபாரத்தில் முன்னேற்றமில்லை, படு இழப்பில் சென்று கொண்டிருக்கிறது. என்ன செய்வதென்றே புரியவில்லை. பற்றாத குறைக்கு நோய் நொடி வேறே, நல்ல வேலை இல்லை, வயது சென்ற திருமணம், குழந்தை பாக்கியமில்லை, நிம்மதியே இல்லாத வாழ்க்கை என கலங்கி தவித்துக் கொண்டு நிற்கும் உங்களை முருகபெருமான் பார்த்து கொண்டிருக்கிறார். ஓம் சரவணபவா என்ற மந்திரத்தை சொல்லியபடி விளக்கேற்றி முருகன் சன்னதியில் அமர்ந்து பிரார்த்தனை செய்யுங்கள். நவகிரகங்களில் முக்கிய கிரகமான சூரிய தோஷம் நீங்க இந்த நாளில் விரதம் இருப்பது நல்லது. அதிகாலையில் எழுந்து நீராடி பூஜை அறையை சுத்தம் செய்து முருகபெருமானின் படத்திற்கு பூக்கள் சாத்தி அகல் விளக்கேற்றி தீபதூப ஆராதனை காட்டி தியான நிலையில் அமர்ந்து உங்கள் பிரார்த்தனையை ஏறெடுங்கள். கந்த சஷ்டி கவசத்தை படித்து நம்பிக்கையோடு ஜெபித்தால் நிச்சயம் உங்கள் விண்ணப்பங்கள் கேட்கப்படும். மாலையில் அருகில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று வாருங்கள். கடன் பிரச்சனை நீங்க முருகபெருமானின் திருப்பாதங்களில் சரணடைந்து விடுங்கள். பால், தயிர், பழம், பஞ்சாமிர்தம், சந்தன மஞ்சள், இளநீர் போன்றவற்றை முருகபெருமானின் அபிஷேகத்திற்கு வாங்கிக் கொடுங்கள். மூலவரை விசுவாசத்துடன் தரிசித்து அவரின் பார்வைப்பட்டாலே உங்கள் வாழ்க்கை வெற்றி நடை போடும் என்ற நம்பிக்கையோடு வீடு திரும்புங்கள். சூரிய பகவானுக்குரிய சித்திரை கிருத்திகை அன்று விரதமிருந்து வழிபாடு செய்வது அவசியம். சொத்து பிரச்சனை தீர காக்கும் கடவுளான முருகபெருமானின் கரங்களை பற்றிக் கொள்ளுங்கள். அறிவை அள்ளிக் கொடுக்கும் கார்த்திகை மைந்தனை அண்டிக் கொண்டாலே உங்கள் பிரச்சனைகள் பறந்தோடிவிடும். இரவில் விழித்திருந்து முருகனின் மந்திரங்களை உச்சரித்து ஏழைகளுக்கு தானம் செய்ய நீங்கள் நினைத்த காரியம் நிறைவேறும். முருகனுக்கு சர்க்கரை பொங்கல் கேசரியை நெய்வேத்தியமாக படைத்து செம்பருத்தி பூக்களால் அர்ச்சனை செய்வது சிறப்பு. நீண்ட ஆயுளும் நிறைவான அறிவும் கிட்ட இந்த நாளை நீங்கள் முறையாக பயன்படுத்த வேண்டும். மலர் அலங்காரத்தில் இருக்கும் முருகபெருமானை தரிசித்து வாருங்கள். அறிவும் அழகும் கொண்ட முருகன், கங்காதேவியால் தாங்கப்பட்டவன், வேலை கொண்ட எதிரிகளை அழித்தவன், குன்றிருக்கும் இடமெல்லாம் இருப்பவன், தந்தைக்கு பிரணவ மந்திரத்தை உபதேசம் செய்தவன், அறுபடை வீடு கொண்ட ஆறுபடையப்பன், சிவபெருமானின் குமாரன், பார்வதி தேவியின் ஞானமகன், யாமிருக்க பயமேன் என்று நம்மை தேற்றுபவன், தமிழர்களின் முதற்கடவுள். சித்திரை கிருத்திகை அன்று முருகபெருமானை தரிசித்து அவரின் அருளாசி பெற்று வாருங்கள். நன்றி.